ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு நல்ல சங்கீத வித்வான் காஞ்சி மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். அவரோட குடும்பம் ரொம்ப வறுமை நிலையில இருந்தது. அந்த நிலையை போக்குறதுக்கும் செல்வத்தை பெருக்கிறதுக்கும் ஏதாவது மந்திரம் தந்திரம் பிரார்த்தனை இருக்கான்னு பெரியவாளை கேட்கறதுக்காக வந்தார். பெரியவா, நான் என்ன சொல்கிறது, உனக்கே தான் தெரியுமே, நீ தான் சங்கீத வித்வான் ஆச்சேன்னார். அந்த அந்தணர், இல்லை பெரியவா, நான் ஏதோ பாட்டு பாடுவேன் அவ்வளோதான், அதுக்கு மேலே மந்திரம் தந்திரம் எல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது பெரியவா அப்படின்னார். பெரியவா, திருப்புகழ உனக்கு பரிச்சயம் இருக்கு இல்லையா, நோக்கு கந்தர் அனுபூதி தெரியுமோ? அந்தணர், ஓ மனப்பாடமாக நன்னா தெரியும் அப்படின்னார். பெரியவா, அனுபூதியில் அருணகிரிநாதரே முருகர்கிட்ட செல்வம் கொடுன்னு கேட்குறாரே. அந்தணருக்கோ ஒரே ஆச்சரியம். நாம் இத்தனை வருஷமாக கந்தர் அனுபூதி சொல்லின்னு இருக்கோம். கந்தர் அனுபூதியோ ஞானமயமான ஒரு நூல். அதில் அருணகிரிநாதர் ஞானத்தை பற்றி தான் கேட்குறார், பணம் கேட்குற மாதிரி எந்த ஸ்லோகமும் இல்லையேன்னு முழிச்சார். அந்தணர், எனக்கு புரியலையே, பெரியவா புரியிற மாதிரி சொன்னால் நன்னா இருக்கும். பெரியவா, எங்க கடைசி பாட்டை பாடு அப்படின்னார். எங்கேயும் நிசப்தம். வெங்கல குரல்
கணீர்னு பாடினார்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, அருள்வாய் குகனே, அருள்வாய் குகனே. பாத்தியா, இதில் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு வருது. அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. பதத்தை பிரித்து படிங்கோ. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா, நீ வந்து எனக்கு பணம் தருவாய் குகனே. வருவாய்னா வான்னு ஒரு அர்த்தம், வருவாய்னா வருமானம்னு ஒரு அர்த்தம். அவர் எப்படி வேணாலும் சொல்லியிருக்கட்டும், ஆனால் நாம் இப்படி கேட்கலாம்ல. அதே குருவான சுவாமிநாதன் நமக்கு பரத்தோட இகத்தையும் கொடுத்துட்டு போகிறார். அதனால் இதுக்கு மேலே என்ன பெரிய மந்திரம் வேணும்? இதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு வா, உன்னோட கஷ்டம் எல்லாம் தீரும்னார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வருவாய் அருள்வாய் குகனே, வருவாய் அருள்வாய் குகனே. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.